வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் karthigai deepam தாங்க இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதாவது எங்கள் வீட்டில் கொண்டாடின karthigai deepam நாங்கள் எப்படி கொண்டாடிருக்கோம் அந்த வீடியோ காட்சி தாங்க. அதாவது மனையில் கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கேங்க. பொரி உருண்டை பண்ணியிருக்கேன். அப்புறம் பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். எல்லா விளக்கும் வந்து ஏற்றிருக்கேங்க. நெய் தீபமும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். நான் வந்து பஞ்சு திரி போட்டு ஏற்றினேன். நின்று நிதானமாக எரியுங்க. மற்றும் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேங்க. இது வாசல் சைடில் வந்து ஒரு 5 முகம் கொண்ட ஒரு அகல் விளக்கு இருந்தது. அதை வச்சுட்டு எல்லா சைட்லேயும் அகல் விளக்கு ஏற்றிருக்கேங்க. இந்த வீடியோ கடைசியில் வந்து நம்ம பொரி உருண்டை, வெள்ளை பொரி உருண்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து எங்கள் வீட்டில் கொண்டாடின கார்த்திகை மகா தீபம். இன்றைக்கி திருவண்ணாமலை தீபம் இல்லையா? நம்ம வந்து பகவானுக்கு வந்து எது மனதார நம்ம நெய்வேத்தியம் பண்ணாலும் பகவான் வந்து ஆசையோட அன்போடு ஏற்றுப்பார். அதாவது நம்ம பக்தியுடன் நம்பிக்கையுடன் நம்ம நெய்வேத்தியம் பண்ணாலே போதும், பகவான் வந்து ஏற்றுப்பார். அதாவது இன்றைக்கி வந்து பொரி உருண்டை செய்ய முடியாதவங்க வந்து செய்ய தெரியாதவங்க பிகினர்ஸாக இருக்கலாம் இல்லையா? மற்றும் வந்து ஹாஸ்டலில் இருப்பாங்க பிள்ளைங்க, ஆஃபீஸ் போயிட்டே ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லையா பொரி உருண்டை செய்யறதுக்கு. அதெல்லாம் அப்போது வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். பழம், வெற்றிலை, பாக்கு, பூ அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணாலே பக்தியோட நம்பிக்கையோடு நம்ம வச்சு நெய்வேத்தியம் பண்ணால் பகவான் ஏற்றுப்பார். அதே மாதிரி கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா அப்பம் குத்தி நெய்வேத்தியம், அப்பம் தெரிஞ்சதுன்னா அப்பம் குத்தி நெய்வேத்தியம் பண்ணலாம். எது வேணாலும் நெய்வேத்தியம் பண்ணலாங்க. மற்றும் தூப தீபம் காண்பித்து கற்பூர ஆர்த்தி எடுக்கணுங்க. சரி, நம்ம ஒரு அருமையான ஆர்த்தி பாடல் பாடிடலாமா இப்போது? நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூப நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்புக மாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாக பத்மயூரா நமோ நம, பரசூர வேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமுங்குர சீர்பாத சேவையும் மறவாதா. ஏழ்தயம் புகழ் காவேரி ஆள்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூர. ஆதரம் பவிலாரூர தோழமை சேதல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி வாகவி லயிலேகி. ஆதியந்தவு லாவாசு பாடிய சேரர் கொங்குவை வாகூர நானான் ஆவின் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆதிவன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்னைக்கு மகா கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபங்க. இன்னைக்கு வந்து நிறைய விளக்கை ஏற்றி வீடு எங்கும் நம்ம விளக்கை ஏற்றி வைக்கணுங்க. எல்லா ரூம்லேயும் விளக்கை ஏற்றணும். குறிப்பாக குப்பை தொட்டி வச்சிருப்போம் இல்லையா, அது பக்கத்தில் வைக்கணும். கிணறு இருந்ததுன்னா கிணத்து பக்கத்தில் வைக்கணும். மற்றும் கிச்சனில் வைக்கலாம். மற்றும் எல்லா ரூம்லேயும் வைக்கலாம். வாசப்படியில் வைக்கலாங்க. நிலை வாசப்படியில் வந்து கட்டாயம் வைக்கணும். மற்றும் வந்து துளசி மாடம் இருந்தால் துளசி மாடத்தில் வைக்கலாம். துளசி தொட்டி இருந்தாலும் தொட்டி பக்கத்தில் வைக்கலாம். விநாயகர் வாசலில் இருந்தார்னா விநாயகர் பெருமானுக்கும் வைக்கலாம். எல்லா இடத்துலையும் விளக்கை ஏற்றி ஜோதி வடிவான இறைவனை நாம் வணங்கும் மகா கார்த்திகை தீபமான இன்னைக்கு வந்து நம்ம பகவானை நினைத்து வழிபட வேண்டுங்க. இன்னைக்கு நம்ம வந்து வெள்ளை பொரி உருண்டை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் பார்க்க போகிறோம். மற்றும் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போய் பகவானை நம்ம வந்து வழிபடலாம். மற்றும் வந்து பூக்கள் வாங்கி கொண்டு போகலாம் கோவிலில். வீட்லேயும் வந்து பூக்களால் நம்ம வந்து பகவானை அலங்காரம் செய்யலாம். நிறைய பூக்கள் வாங்கி முதல் நாளே நம்ம வச்சுக்கணுங்க. வச்சுட்டாதான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம் பகவானுக்கு. மற்றும் வந்து பழம், வெற்றிலை, பாக்கு அதெல்லாம் வைக்கணும். இன்றைக்கி வந்து சுமங்கலி பெண்கள் 2 பேர் அல்லது 3 பேர் 4 பேரை கூப்பிட்டு நம்ம வந்து வெற்றிலை பாக்கு பழம் கொடுக்கலாம். மற்றும் நாமளும் போய் நம்ம தாம்பூலம் வாங்கிக்கலாம். அப்படி வெற்றிலை பாக்கு பழம் சுமங்கலி பெண்கள் வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்க முடியல, யாரும் இல்லை, கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, சுவாமிக்கிட்டேயே நம்ம வந்து வெற்றிலை பாக்கு பழம் வச்சு அம்பாளுக்கே சுவாமிக்கே வந்து நம்ம நைவேத்தியமாக படைக்கலாம். மற்றும் வந்து 3 நாள் தொடர்ந்து ஏற்றோம். நேற்று வந்து பரணி தீபங்க, இன்னைக்கு திருவண்ணாமலை தீபம், நாளைக்கு வந்து பஞ்சாத்ரி தீபம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, என்ன நாளில் என்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும், நம்ம வந்து என்ன தீபங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னு முழு வீடியோவே நான் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிய வரும். புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. அதாவது டிவோஷனல் வீடியோஸ் இருக்குது, டிவோஷனல் பாடல்கள் இருக்குது, cooking videos இருக்குது, ஷார்ட்ஸ் நிறைய இருக்குங்க. மற்றும் வந்து கார்டனிங் வீடியோஸ் இருக்குது, இன்ஸ்பிரேஷனல் எஜுகேஷனல் வீடியோஸ் இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது. மற்றும் வந்து என்ன மந்திரம் சொன்னால் நமக்கு வந்து உடனடியாக நம்முடைய காரிய சித்தி கிடைக்கும், அதாவது நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு வரி மந்திரம் அதெல்லாம் வந்து நான் வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த channel all in one zone channel வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள், நிறைய cooking videos, டிப்ஸு அதெல்லாமே இருக்குங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அதாவது ஆர்த்தி பாடல். அந்த ஆரத்தி பாடல் வந்து நம்ம ஆரத்தி எடுக்கும்போது கற்பூர தூபம் இல்லையா, ஆரத்தி எடுக்கும்போது அந்த பாடலை நம்ம பாடணுங்க. அருமையான பாடல், அருமையான ராகம் பாருங்க. எல்லாரும் கத்துண்டு இந்த பாடலை பாடலாம். மற்றும் வந்து சிவனுடைய ஸ்லோகம் தெரிஞ்சதுன்னா சொல்லலாம், அஷ்டோத்திரம் தெரிஞ்சதுன்னா சொல்லலாம். அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஸ்லோகம் மந்திரங்கள் தெரிஞ்சாலும் நம்ம சொல்லலாம் இன்னைக்கு. மற்றும் மூல மந்திரம் தெரிஞ்சாலே போகிறோம். அப்படின்னா அண்ணாமலையாருக்கு ஹரோகரா ஹரோகரான்னு சொல்லி கரகோஷம் சொல்லி நம்ம வந்து விளக்கை ஏற்றி வேண்டும். விளக்கு ஏற்ற ஏற்ற ஒளி நம் வீடு முழுவதும் பரவ பரவ நம் வீட்டில் நல்ல ஐஸ்வர்யம் மற்றும் நல்ல சக்திகள் தாண்டவமாடும் என்பது நம்பிக்கை. மற்றும் விளக்கு என்றாலே ஒளி இல்லையா, ஒளி ரூபத்தில் நாம இறைவனை காண்கிறோம். இருளை அகற்றி ஒளி வீச தொடங்கும் வீடுகளில் வந்து இறைவன் வாசம் செய்வார் என்பது நம்பிக்கை. அதனால எப்பவுமே வந்து சாதாரண நாட்கள்லேயே வந்துங்க காலையிலையும் சரி மாலையிலையும் விளக்கை ஏற்ற வேண்டும். இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா விளக்கை ஏற்ற முடியலன்னா மாலை பொழுதுல விளக்கை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா காலையில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா சனி ஞாயிறில் வந்து நம்ம விளக்கு ஏற்றணும். ஆனால் வந்து நம்ம தினமுமே ஏற்றுறது வந்து நல்லதுங்க. சனி ஞாயிறு மட்டும்தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. நேரமின்மைன்னு 2 நேரமும் நம்ம விளக்கை ஏற்ற வேண்டும். அப்படி நேரமின்மை காரணமாக இருந்ததுன்னா மாலை பொழுதுல நம்ம விளக்கை ஏற்றலாம். சரி வாங்க, நம்ம பொரி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் அவல் பொரி தாங்க எடுத்துகிட்டு இருக்கேன். அவல் பொரி வந்து நாலு கப்பு அளந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீனாக தான் இருக்குங்க, பேக்கெட்டில் வருது. 4க்கு 1 டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்கும். 1 டம்ளர் வெல்லம் போட்டுருக்கேங்க. தண்ணி வந்து 1/4 டம்ளர் போட்டு கரைய விட்டுருக்கேன். ஜஸ்ட்டு கரையணும், அதுக்கப்புறம் பாகு எடுக்கலாம். இது அரிசி மாவு பிடிக்கிறதுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வெல்லத்தை கரைய விடுறோம். இதில் வந்து பொரியில் வந்து நம்ம வந்து சிட்டிகை உப்பு இதில் போட்டுக்கிறோம். சிட்டிகை உப்பு போட்டுட்டா எல்லா ஸ்வீட்லாம் ஈக்குவலைஸ் ஆகும். அப்புறம் நம்ம இதில் வந்து சுக்குத்தூள், சுக்கு பொடி போட்டுக்கலாம். தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி போட்டுக்கலாம். இல்லை துருவியும் தேங்காய் போட்டுக்கலாம். வேர்க்கடலையே போடலாம். நான் அதெல்லாம் போடலைங்க, பிடிச்சிருந்தா அதை போடலாம். இப்போ பாகு வந்து நம்ம கலர்றோம். நல்லா பாகு வரணுங்க. அதாவது பாகு பாருங்க திக்காக இருக்குது. தண்ணியில் ஊற்றி பார்க்கணும். டவரால ஒரு தண்ணி வச்சிருந்தீங்கன்னா டங்குன்னு சவுண்டு வரணுங்க. அதான் பதம். கையால் பிடிச்சோன்னா அது உருட்டை வரணும். நல்லா திக்காக அந்த பதம் தாங்க. அந்த பதத்தில் நம்ம எடுத்தாதான் அரிசி பொடி இந்த பொரியில் போட்டாக்க நமக்கு வந்து இந்த பொரி வந்து நல்லா எல்லாத்தையும் விட்டு நம்ம கலக்கணும். கலந்தால் நமக்கு பிடிக்க வரணும். பிடிக்க வர பதம் தாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா எடுத்து பாகு நல்லா எடுத்து பாருங்க. பாகு எப்படி திக்காக எப்படி வந்திருக்கு பாருங்க. நுரைச்சிண்டு மேலே இதை வந்து அப்படியே நம்ம கொட்டிக்கிறோம். நம்ம பொரியில கொட்டிக்கிறோம். அவல் பொரியில கொட்டிக்கிறோம். கொட்டிண்டு நம்ம கரண்டியால் சூடாக இருக்கும், பார்த்து செய்யணும். கரண்டியால் எல்லா சைடும் அப்படியே கலரி விடணும். ஏலக்காய் தூள் போட்டிருக்கோம், சுக்கு பொடி போட்டிருக்கோம், சிட்டிகை உப்பு போட்டிருக்கோம். பொரி உருண்டையை பிடிச்சிட்டோம் பாருங்க. ரவுண்டாக அழகாக லேசாக முதல்ல பிடிக்கணும். பிடிச்சிட்டு அரிசி மாவை தொட்டுண்டு பிடிச்சிக்கணும். அதாவது முதல்ல லேசாக பிடிச்சிக்கணும். அப்புறம் அளந்து அளந்து வருங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். திரும்பியும் பிடிக்கணும் ரெண்டாவது தடவை. அப்புறம் திருப்பி லேசாக வரா மாதிரி இருக்கும். திருப்பி மூணாவது தடவை பிடிக்கணும். டக்கு டக்குன்னு பிடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸிங்க. அதாவது இது பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. ஹாஸ்டலில் இருக்கிறவங்கலாம் அவங்க வந்து இதை பார்த்து கற்றுக்கலாங்க. பாகு பதம் தாங்க இங்கே முக்கியம். பாகு பதம் கரெக்டாக வந்துடுதுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக பொரி உருண்டை செஞ்சிடலாம். வெள்ளை பொரி உருண்டை நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப டெட் ஈஸி. பொரி உருண்டை ரொம்ப விசேஷம் இல்லையா கார்த்திகைக்கு. அதனால கார்த்திகை பொரி உருண்டை, பொரி உருண்டை கூடவே சில பேர் அப்பம் குத்துவாங்க, மற்றும் வந்து தேங்காய் பர்பி செய்வாங்க, மற்றும் வந்து வடை, பாயசம் இதெல்லாமும் செய்யலாம் நெய்வேத்தியத்துக்கு. நான் பொரி உருண்டை தான் செஞ்சேங்க. பழம், பாக்கு, வெத்தலை வச்சு நெய்வேத்தியம் செஞ்சேங்க. நம்ம இஷ்டம், எது வேணாலும் செஞ்சு நம்ம நெய்வேத்தியமாக பகவானுக்கு படைக்கலாம். பொரி உருண்டை பாருங்க எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு. எல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு. சின்னதாகவும் பிடிக்கலாங்க, பெருசாகவும் பிடிக்கலாம். என் கை கொள்கிற அளவுக்கு கை வந்து கொஞ்சம் பெருசாகவே பிடிச்சேன். அதாவது 4க்கு 1ங்க. 4 கப்பு பொரியை எடுத்துட்டோம்னா 1 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அந்த மெஷர்மெண்ட் வச்சு பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு சம்படத்தில் வந்து நல்லா திரும்பவும் பிடிச்சி வைக்கிறேன். ஏன்னா வந்து அளந்து போகாமல் இருக்கும், பிரியாமல் இருக்கும். நல்லா பிரித்து நல்லா சம்படம் நிறையா தூக்கு நிறையா வந்ததுங்க பொரி உருண்டை. இன்னும் ஒரு பேக்கெட்டு வச்சுருக்கேங்க தனியாக. அந்த பேக்கெட்டை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேங்க. அதனால் தேங்காவும் நீங்கள் பல்லு பல்லாவும் போட்டுக்கலாம், இல்லை துருவியும் போட்டுக்கலாம். தேங்காய் வேர்க்கடலை பிடிச்சிருந்தா அதுவும் போடலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க, இன்னைக்கு என்ன நெய்வேத்தியமாக செஞ்சீங்க, அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மற்றும் கோவிலுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுல போனீங்களா, தரிசனம் செய்தீர்களா அப்படின்னும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மற்றும் வந்து இந்த ஆர்த்தி பாடல் எப்படி இருக்கிறது, நீங்கள்லாம் கற்றுனீங்களா இல்லை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமோ, அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது மற்றும் நம் ஞானம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.